Chennai Super Kings versus Royal Challengers Bangalore. இந்த மேட்சை நீங்கள் லைவாக பார்க்கல அப்படின்னா நீங்கள் ஒரு அன்லக்கி பர்சன் தான் சொல்லணும். Because last ஒரு பாலுக்கு 2 ரன் தேவை. தோனி ஆன் ஸ்ட்ரைக்கு, உமேஷ் யாதவ் பந்து வீசுறாரு. ஸோ கண்டிப்பாக அடிக்கலாம் அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் உமேஷ் யாதவ் கிரிட்டிக்கலாக யோசிச்சு அந்த பாலை ஸ்லோ பாலாக வீசிடுறாரு. தோனியால் அடிக்க முடியல. ஃபைனலாக பால் வந்துட்டு பார்த்திவ் பட்டேல் கைக்கு போகுது. அவரு த்ரோ பண்ணி அடிக்கிறாரு. ஒரு ரன் எடுத்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நினைப்போட ஓடிக்கிட்டு இருக்காங்க ரன்னு. பட் ஆப்போசிட்ல நின்ன தாகூர் கிரீஸுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 சென்டிமீட்டர் கேப்ல அவுட் ஆகுறாரு. ஸோ ஃபைனலாக வந்து Chennai சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு ரன் வித்தியாசத்தில் தோல்வியை சந்திக்கிறாங்க. இருந்தாலும் தோனியுடைய பயங்கரமான கேப்டன்ஷிப்பு ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு எல்லாம் பிராவோ வந்து நிற்கும் பொழுதும் பிராவோக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுக்காம தோனி நான் அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு தன்னம்பிக்கையோட நின்று ஒரு கேப்டனோட பொறுப்போட ஆடின அந்த மேட்ச்க்கு அவருக்கு வந்து அதுக்காக ஒரு கேப்டன்ஷிப்காக ஒரு 1 லேக் ப்ளஸ் வந்துட்டு பயங்கரமாக ஸ்கோர் பண்ணாரு அப்படின்றதுக்காக ஒரு 1 லேக் 2 லேக் வந்து மகேந்திர சிங் தோனிக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆப்போசிட் டீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்திவ் பட்டேல் அவங்க டீமில் வந்துட்டு அவர் லாஸ்ட் பாலை அந்த ஒரு ஸ்டிக் அடிச்சதுனால அந்த மேட்சை வந்துட்டு டேர்ன் பண்ணதுனால அதுக்கு வந்துட்டு ஒரு 1 லேக்கு ப்ளஸ் வந்துட்டு அவங்க டீமில் வந்துட்டு அவர் தான் வந்துட்டு 50 போட்டிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு 1 லேக் கிடைச்சிருக்கு. ஸோ அதை தாண்டி அப்புறம் விராட் கோலி ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த வின்னிங்கை வந்து என்ஜாய் பண்ணார். அண்ட் சேம் டைம் வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மேட்ச் வந்து எங்களுக்கு சாதகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் தோனி வந்துட்டு ஸ்ட்ரைக்கில் இருக்கும்பொழுது கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. தோனி வந்து கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போனார். ஃபைனலாக வந்துட்டு எங்கள் மேட்ச் வந்து கையை விட்டு போச்சு அப்படின்ற அளவுக்கு தோண வச்சுட்டாரு. பட் இருந்தாலும் கடைசியாக வந்துட்டு யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் பார்த்திவ் பட்டேல் அடித்த அந்த விக்கெட்டால் வந்துட்டு பார்த்திவ் பட்டேல் எடுத்த அந்த விக்கெட்டால் வந்துட்டு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணார். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த மேட்சை நீங்கள் லைவாக பார்க்கல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு அன்லைக்கி பர்சன் தான் சொல்லணும். ஸோ லைவாக பார்க்காட்டியும் பரவாயில்ல, போயிட்டு முடிஞ்ச அளவு ஹைலைட்ஸாவது பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. Thank you, bye bye. இதே போல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டனாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங்.